நடுவானில் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருக்கும் போது திடீரென பயணிகள் இருக்கையிலிருந்து தூக்கி வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் பயணிகள் உயிர் தப்பித்தார்களா? விமானத்திற்குள் என்ன நடந்தது?
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
ஸ்பெயினில் உள்ள மேட்ரிட்டிலிருந்து உருகுவேயின் மாண்டிவீடியோவுக்கு Air Europa Boeing seven eighty seven Dreamliner விமானம் முன்னூற்று இருபத்தைந்து பயணிகளுடன் புறப்பட்டது. இந்த விமானம் வடக்கு பிரேசிலுக்கு அருகே சென்று கொண்டிருக்கும் போதுதான் அந்த பதைபதைக்க வைக்கும் சம்பவம் நடந்துள்ளது. விமானத்தில் டர்புலன்ஸ் எனப்படும் விமானம் குலுங்குதல் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே டர்புலன்ஸ் ஏற்பட போவதை விமானி அறிந்திருக்கிறார். எனவே அனைவரும் சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் பயணிகளுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார். இருப்பினும் சிலர் சீட் பெல்ட்டை அணியாமல் இருந்துள்ளனர். இதனால் டர்புலன்ஸால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். ஒரு பயணி லக்கேஜ் வைக்கும் பகுதிக்கு தூக்கி அடிக்கப்பட்டார். அவர் அங்கு தொங்கியபடி கிடந்தார். பின்னர் சக பயணிகள் அவரை பத்திரமாக மீட்டனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்களில் வேகமாக ஷேர் ஆகி வருகிறது. இந்த டர்புலன்ஸில் மொத்தமாக முப்பத்தி எட்டு பயணிகள் காயமடைந்துள்ளனர். நிலைமை சரியில்லாததை அறிந்த விமானி உடனடியாக வடகிழக்கு பிரேசிலில் உள்ள நடால் விமான நிலையத்தில் விமானத்தை தரையிறக்கியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து விளக்கமளித்த ஏர் யூரோப்பா, டர்புலன்ஸால் பாதிக்கப்பட்ட விமானம் பத்திரமாக தரையிறங்கியிருக்கிறது. காயமடைந்தவர்களுக்கு தேவையான சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. பயணிகளை சொந்த ஊருக்கு அனுப்ப வேறு ஒரு விமானத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறது. டர்புலன்ஸ் என்பது அசாதாரணமானது. இதனால் பெரிய பாதிப்பு ஏதும் இருக்காது என்று சொல்லப்பட்டாலும் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்காவில் நடுவானில் இதேபோன்று விமானம் குலுங்கியதில் ஒருவர் உயிரிழந்தார். விமானம் வெற்றிடத்தை கடக்கும்போது அது தானாக கீழே இறங்க நேரிடும். இது டர்புலன்ஸுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இது தவிர குளிர்காற்றின் தாக்கம், அதிக வெப்பக்காற்று ஆகியவையும் டர்புலன்ஸுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளை கடந்த போதிலும் டர்புலன்ஸ் எனப்படும் குலுங்கலை சமாளிக்கும் திறன் கொண்ட விமானங்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.